இன்றைக்கி ஃபேமிலியோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோங்க. அங்கே சிறப்பான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவம் என்னன்றதை நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். பாப்பாவோட Outfit நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
Bye.
பாய் சொல்கிறாங்க எல்லாத்துக்கும்.
Ah, bye.
நெக்ஸ்ட் வந்து சின்ன பாப்பாவையும் பெரிய பாப்பாவையும் ரெடி பண்ணியாச்சு நான். இது பெரியவளோட அவுட்ஃபிட். அவங்க ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி நான் என்னோடய மதர் இன்லாவோட அனுப்பி விட்டுட்டேன் நான் ஃபங்க்ஷனுக்கு. ஃபங்க்ஷன் என்னமோ காலையில் 4 மணிக்கு, ஆனால் நாங்கள் போனது என்னமோ 10 மணிக்குங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஃபஸ்ட்டு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்க போய் ரீச் ஆகும்போது கரெக்டாக வந்து தாய்மாமா சீர் அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்டு தான் வருவோம்னு போன உடனே சோறு தானே முக்கியம், போய் சாப்பிட்டுட்டோம் நாங்கள். இட்லி, ஊத்தாப்பம் அது இதுன்னு அதெல்லாம் வீடியோ எடுக்க விடலை, திட்டிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் தாய்மாமா சீரில் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி அதையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. இதில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து வெடி வெடித்தார். அதில் வந்து வீரத்தழும்புகள் மணிக்கு வெடி வந்து ஃபேஸில் பட்டு அது சில பல காயங்கள் ஆகிப்போச்சு. அப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் டிடியை போட்டு ஆயில்மெண்ட்லாம் அப்ளை பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.